AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம வந்து சனி வக்ர பெயர்ச்சி, வக்ரம் அப்படின்னா என்ன முதல்ல அதை தெரிஞ்சுக்கோ. வக்ரம் அப்படின்னாலே இயல்புக்கு மீறிய நிலை, இயல்புக்கு மாறான நிலை அப்படின்னு கூட சொல்லலாம். ஒருவர் வந்து சுறுசுறுப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருப்பார். அதே நேரத்தில் ஏதாவது ஒரு உடம்புல பிரச்சனையோ இல்லை மனசுல பிரச்சனை அப்படின்னாலோ அப்படியே சோர்ந்து போய் உட்காருவாங்க. என்ன அவங்க முன்னாடி மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இயல்புக்கு மாறிய நிலை. அப்ப சனி பகவான் வந்து வக்கர பெயர்ச்சியின் போது அவருடைய குணாதிசயங்கள்ல இருந்து மாறுபட்டு செயல்படுவது அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் வந்து பொதுவாகவே நீதிக்காரகன், கர்மகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம செய்யக்கூடிய கெடுபலன்களுக்கு ஏற்ப நமக்கு பலன்களை கொடுக்கக்கூடியவர். தாமதம், தடைகள், கடின உழைப்பையும் அவரு தான் குறிப்பார். அப்ப வக்கர காலத்துல அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது சற்று வித்தியாசமா இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வேலை தொழில பிரச்சனைகளை ஏற்படுத்துவார், ஒரு சிலருக்கு சாதகமான பலனையும் கொடுப்பாரு. ஒருவருடைய ஜாதகத்துல சனி இருக்கும் இடம் அதனுடைய தொடர்புகளை பொறுத்து தான் வக்கர பலன்களுடைய தாக்கமும் இருக்கும். இந்த காலகட்டத்துல சனி பகவான் வந்து ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் அந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் வக்கரம் பெற்று மீன ராசியில சஞ்சரிக்க போறாரு. பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும், அதாவது எண்பத்தி மூன்று நாட்கள் சனி பகவானுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்துல அவருடைய பயணத்தை தொடங்குறாரு. நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும், அதாவது ஐம்பத்தஞ்சு நாட்கள் குரு பகவானுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்துல தன்னுடைய பயணத்தை தொடங்குறாரு. அப்ப இந்த காலகட்டத்துல எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் நாம விரிவாகவே தெரிஞ்சுக்க போறோம். மிதுன ராசிக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்கு? மிதுன ராசிக்கு சனி பகவான் எட்டுக்குரியவர், அதாவது அஷ்டமாதிபதி. வலி, வேதனை, துக்கம், துயரம், எதிர்பாராத விஷயங்கள், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். இது எல்லாமே எட்டாம் இடத்தை குறிக்கும். அதே போல பாக்கியத்தை தரக்கூடியவரும் சனி பகவான் தான் மிதுன ராசிக்கு. அப்ப இந்த சனி பகவான் வந்து பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துல இருக்கிறாரு. மிதுன ராசிக்கு வக்கரமா போக போறாரு. வக்கரமா இருந்து பலனை கொடுக்க போறாரு. ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வக்கரமா இருந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு பலனை கொடுக்க போறாரு. அதாவது அந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் வந்து வக்கரமா இருக்கிறாரு. அப்ப எட்டுக்குரியவர் பத்தாம் இடத்துல இருக்கும் பொழுது ஒரு வலி, வேதனை, ஒரு மாதிரியான இடைஞ்சல் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். இப்போ வந்து சனி வந்து வக்கரமா மாறப்போறாரு. அதாவது இயல்புக்கு மாறிய நிலை. இது வரைக்கும் வலியையும் வேதனையும் துக்கத்தையும் கொடுத்துட்டு வந்த உங்களுக்கு அதிலிருந்து விடுதலை, விளக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லாத்தையுமே கொடுக்க போறாரு சனி பகவான்.
நன்மைகளை நடக்க காத்துக்கிட்டு இருக்குது மிதுன ராசிக்கு. தொழில் சார்ந்த விஷயத்துல ஒரு அழுத்தம் ப்ரெஷரோடு இருந்தவங்களுக்கெல்லாம் அதிலிருந்து விடுதலை அப்படிங்கிறது கிடைக்க போகுது. தொழில் சிறப்பாக நடக்க போகுது. தொழிலில் என்ன மாதிரியான புதிய முயற்சிகளை நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த முயற்சியில் தடை அப்படிங்கிறது இருக்காது. காரியம் அப்படிங்கிறது சக்ஸஸ் ஆகும். மிதுன ராசிக்கு வேலையில் ப்ரொமோஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்த கட்டத்துக்கு போக போறீங்க மிதுன ராசிக்காரர்கள். மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் தீரும். இல்லை அவங்க வந்து வேறு இடத்துக்கு மாறுதல் ஆவாங்க. இல்லை நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை அவங்க வந்து புரிஞ்சுக்குவாங்க. உங்கள் மேலே சுமத்தப்பட்ட வீண் பழிகள் அப்படிங்கிறது நீங்கும். உங்களுக்கு தொல்லை கொடுத்தவர்கள் எல்லாமே விலகக்கூடிய காலகட்டமாக இந்த வக்ர காலகட்டம் இருக்கும். இல்லை அப்படின்னா உங்களை புரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். நீங்கள் செய்த நன்மைகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வரும். ஒரு நல்ல வேலை கிடைக்கலையே அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தவர்களுக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். மிதுனராசிக்கு நீங்கள் என்ன படிச்சீங்களோ அந்த படிப்புக்கு ஏற்ற வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். தற்சமயம் வந்து வேலையே கிடைக்கல, நம்ம கிடைச்ச வேலையை பயன்படுத்திக்குவோம் அப்படின்னு என்ன வேலை கிடைக்குதோ அந்த வேலைக்கு நீங்கள் போய்கிட்டு இருப்பீங்க. ஆனால் இனிமேல் நீங்கள் படித்த படிப்புக்கும் உங்களுடைய தகுதிக்கும் ஏற்ற நல்ல வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். சொந்த தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அதிகளவு ஓடும். நம்ம இப்படியே இருந்துருவோமா, இதை தொடங்கணும்னு நம்மளும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதில் வந்து தடை, தாமதம், ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. தெள்ள தெளிவான முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறது மிதுனராசிக்காரர்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா மிதுனம் அப்படிங்கிறது வந்து ஒரு காற்று ராசி. இரட்டிப்புத்தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும். செய்யலாமா வேணாமா, செய்யலாமா வேணாமான்னு பல விஷயங்களை செய்யாமல் விட்டதுனால இவங்களுக்கு வந்து ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் சற்று குறைவாக தான் இருக்கும். அப்போ அந்த நிலை அப்படிங்கிறது இனிமேல் மாறும். இந்த வக்ர காலகட்டத்தில் தொழில் சார்ந்த முடிவுகள் அப்படிங்கிறத எடுப்பீங்க. தொழிலில் மாற்றத்தை கொண்டு வருவீங்க. தொழிலில் முதலீடு அப்படிங்கிறத போடுவீங்க மிதுனராசிக்காரர்கள். சனி பகவான் வந்து மூன்றாம் பார்வையாக பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை பார்க்கறாரு. பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது விரயஸ்தானத்தை மட்டும் குறிக்காது, தூக்கத்தையும் குறிக்கும். தூக்கம் இல்லாத இரவுகள் அப்படிங்கிறத அதிக சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. பல்வேறு விதமான குழப்பங்கள் அப்படிங்கிறது இருந்திருக்கும். அந்த குழப்பங்களுக்கும் நிம்மதியான தூக்கத்துக்கும் விடிவு காலம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. மன நிறைவு அப்படிங்கிறது கிடைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம். பன்னெண்டாயிரம் அப்படிங்கிறது முதலீடுகளையும் குறிக்கும். அந்த முதலீடுகள் செய்யக்கூடிய இதுல இருந்துட்டு வந்த தடைகள் அப்படிங்கிறது நீங்கி முதலீடுகள் அப்படிங்கிறத செய்வீங்க. பன்னெண்டாயிரம் அப்படிங்கிறது அயனசைன போகஸ்தானம். சுகங்கள் அப்படிங்கிறது இதுவரைக்கும் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது வந்துகிட்டு இருந்திருக்கும். மனதளவில் பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு இருந்திருப்பாரு சனி பகவான். அந்த மனதளவில் பிரச்சனை அப்படிங்கிறது சுகங்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது.
பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தையும் குறிக்கும். சனி பார்வை அப்படிங்கிறது கெடுபலன்களை கொடுக்கும். ஆனால் வக்கரமாக இனிமேல் இருக்க போகிறாரு. இப்போ அவர் பார்க்கும்போது வெளிநாடு சம்பந்தமான விஷயத்தில் நல்லது நடக்க போகுது. விசா கிடைக்கல, ஏற்றுமதி இறக்குமதியில் பிரச்சனை, ஒப்பந்தம் கை நழுவி போகுது அப்படின்னு நெகட்டிவாக இருந்த விஷயங்கள்லாம் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக மாறப்போகுது. சனி வந்து ஏழாம் பார்வையாக நான்காம் இடம்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்துக்கிட்டு இருந்திருக்கும், வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஏண்டாப்பா வீட்டுக்குள்ளே நுழையிறோம், என்ன பிரச்சனை வர்றதுக்கு இன்னைக்கு காத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு தெரியலையே அப்படின்னு ஒரு மன சஞ்சலத்தோடு இருந்தவங்களுக்கும் பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகக்கூடிய காலகட்டமாக இந்த வக்கர காலகட்டம், அதாவது நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் அப்படிங்கிறது மிதுனராசிக்காரர்களுக்கு இருக்கும். இது வரைக்கும் ஒரு இடம் வாங்கணும், இல்லை நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும், ஆனால் வாகனம் வாங்கணும், எதுவுமே நமக்கு சரியாக அமைய மாட்டேங்குது, நமக்கு பிடிச்சது மாதிரி அமையல, நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இல்லை அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கும் தேடிக்கிட்டு இருந்தவங்களுக்கும் அலைஞ்சுக்கிட்டு இருந்தவர்களுக்கும் இந்த வக்கர காலகட்டத்தில் நல்ல இடம், உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச இடம், வீடு, வாகனம் அப்படிங்கிறது அமையும். அதில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையும், தொந்தரவு அப்படிங்கிறது நீங்கும். வாகனம் வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது மிதனராசிக்காரர்களுக்கு இருக்குது. சனி பகவான் வந்து பத்தாம் பார்வையா ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. ஏழாம் இடம் அப்படிங்கிறது திருமணத்தை குறிக்கும். ஏழாம் இடத்தை குரு பகவானும் பார்க்குறாரு. அப்போ திருமணம் நடந்திருக்கணுமே அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஏன்னா ஏழாம் இடத்தை சனி பார்க்குறாரு. சுபகிரகம் பார்த்துச்சு அப்படின்னா அதில் வந்து சுபங்கள் அப்படிங்கிறது நடக்கும். அப்போ சனி பகவான் வந்து கர்ம காரகன். அப்போ சனி பகவான் எந்த இடத்தை பார்க்குறாரோ அதில் கெடுபலன்கள் அப்படிங்கிறத கொடுப்பார். எப்ப கல்யாண கைக்கூடி வர்ற மாதிரி இருக்கும், ஆனால் அதில் வந்து தடை அப்படிங்கிறது இருந்திருக்கும், வேண்டாம் அப்படின்னு கை நழுவி போகும். அப்போ இந்த வக்கர காலகட்டத்தில் சனி பகவானும் உங்களுக்கு நல்லது செய்ய போகிறாரு. அப்போ திருமண தடை அப்படிங்கிறது நீங்கி திருமணத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறைஞ்சி திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். கை நழுவி போன வரன் கூட இனிமேல் வந்து உங்களை தேடி வரும். அரசியல்வாதிகளுக்கும் பொதுப்பணி பொது தொண்டு செய்கிறவங்களுக்கும் நல்லது அப்படிங்கிறது நடக்கும். நண்பர்களுக்குள்ளே இருந்துட்டு வந்த பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே குறையும். குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது நீங்கும். கலத்திரத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். தந்தையாரின் உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சீராகும். உங்களுக்கு பூர்வீக சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்ந்து பூர்வீக சொத்து அப்படிங்கிறது கைக்கு கிடைக்கும். பங்காளி பிரச்சனை, அண்ணன் தம்பி பிரச்சனை அப்படின்னு இது எல்லாமே நீங்க போகுது. ஏதோ ஒரு வகையில் நல்லது அப்படிங்கிறது நடக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி பிரச்சனைகள் இருந்தவர்களுக்கு பிரச்சனைகள் தீர்ந்து நல்லது நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சனி வக்ரம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களை பயன்படுத்திக்குங்க. புதன்கிழமையில் பெருமாளை வழிபட்டுட்டு வாங்க. ஆஞ்சநேயரை சனிக்கிழமையில் வழிபட்டுட்டு வாங்க. எந்த காரியத்தை தொடங்கினாலும் பிள்ளையாரை வழிபட்டுட்டு தொடங்குங்க. அந்த காரியம் அப்படிங்கிறது வெற்றியில் முடியும்.